ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்களுக்கு ஆனந்த வணக்கம். நாளை வந்து மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை நாள். இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாள். எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, அக்ஷய திருதியைனா தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையிலே இந்த நாளில் தங்கம் வாங்கக்கூடிய நாளா? அக்ஷய திருதியனா என்ன? இது இந்த பதிவு முடியும் போது உங்களுக்கு எல்லாம் புரியும். அதாவது நான் இன்னைக்கு காலையில தான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது ராகவேந்திர இல்லத்தில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி இந்த மலையை பற்றிலாம் நிறைய விஷயங்கள், அபிஷேகங்கள், அப்புறம் பாரணை, இதெல்லாம் பற்றி நான் காலையில் போட்டிருந்தேன். எப்பொழுதுமே நான் ஒரு வீடியோ பதிவு போட்டேன்னா ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு அப்புறம் தான் ஏதாவது ஒரு வீடியோ இருந்தால் போடுவேன். ஏன்னா அதை எல்லா மக்களும் பார்க்கட்டும் அப்படின்னு கொஞ்சம் டைம் கொடுப்பேன். ஆனால் எனக்கு இந்த பதிவை இப்போ வந்து போடக்கூடிய ஒரு நிர்பந்தம். ஏன்னா நாளைக்கு அக்ஷய திருதியை. இன்னைக்கு வந்து குறைஞ்ச அளவு பக்தர்களுக்காவது இந்த செய்தியை சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து காலையில் போட்ட பதிவை பார்த்து, அதாவது ராகவேந்திர இல்லத்தில் நடந்தது என்ன என்ற பதிவை பார்த்து என்னுடைய குடும்ப ஆஸ்தான ஜோதிடர் திரு ஸ்ரீனிவாச ராவ், அவர் வந்து சேலத்தில் இருக்கிறாரு. அவர் என்னை அழைச்சிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு ஒரு சில விஷயங்களை அக்ஷய திருதியை பற்றி சொல்லிக்கிட்டு இதெல்லாம் செய்யணும் மணிகண்டன், நீங்க செய்யுங்க அப்படின்னாரு. முடிஞ்சா நீங்க நாலு பேருக்கு சொல்லுங்க அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அண்ணா வந்து எப்போதுமே கூப்பிட்டு பேச மாட்டாரு. நான் தான் திடீர்னு ஏதாவது மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா என்ன நடக்கணும் யாது நடக்கணும் கேட்டேன்னா அவரை கூப்பிட்டு பேசுவேன். மற்றபடி நான் அவர் வந்து என்னுடைய இன்னொரு வந்து குடும்ப நண்பர் திவாகரன் அவர்கள்ட்ட தான் பேசி எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இன்னைக்கு வந்து அவராட்டே கூப்பிட்டது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்ன அழைச்சிருக்கிறாரு. அப்போ நான் பேசினேன், இந்த பிரசன்னம் பொய்யாகுமா எல்லாம் பார்த்தீங்களான்னு கரெக்டாக சொல்லியிருக்கிற நவகிரகத்தை ஜெயிக்க யாரும் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி என்னை ரொம்ப பாராட்டினாரு. அவர் வந்து ஒரு மாத்வா பிராமின், இதை நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன். இப்போ அந்த அக்ஷய திருதியை பற்றி நம்ம பார்ப்போம். அப்படின்னா அக்ஷய திருதியை இது எப்படி வந்தது அதை பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு என்ன வாங்கலாம், அக்ஷய திருதியைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். அதாவது பாண்டவர் காலத்துல வந்து எல்லாருமே காட்டுக்கு போனாங்க இல்லையா?
திரௌபதி தேவி.
பஞ்சபாண்டவர் எல்லாரும் காட்டுல இருக்கும் பொழுது அவங்களுக்கு பயங்கர பசி. பசினா சாப்பிடணும். ரெண்டாவது அவங்கள நாடி வரவங்களுக்கு உணவு கொடுக்கணும். இப்ப ரிஷிகள் வருவாங்க, அவங்களுக்கு உணவு கொடுக்கணும். அவங்கள காட்டுல உள்ளவங்க யாராவது நாடி வந்தானா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்ப அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, அந்த உணவுலாம் தயாரிச்சு கொடுக்க முடியல. அப்ப என்ன செய்யணும் சொல்லிக்கிட்டு
திரௌபதி தேவி வந்து
அவர்கிட்ட வேண்டுறாரு, சூரிய பகவான்கிட்ட வேண்டுறாரு. அன்னைக்குள்ள நாள் வந்து தாயும் தந்தையும் உச்சத்துல இருக்கக்கூடிய நாள். அங்க அவ வேண்டுற நாள் வந்து தாயும் தந்தையும் உச்சத்துல இருக்கக்கூடிய நாள். அந்த தாய்ங்கிறது யாருன்னா சந்திரன், தந்தை என்பது சூரியன். அது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அந்த சூரியனை வழிபடும் பொழுது சூரியன் என்ன செய்யிருக்கிறாருன்னா ஒரு பாத்திரத்தை கொடுக்கிறாரு. அதாவது ஷயம் என்றால் குறைவு என்று சொல்வார்கள், அக்ஷயம் என்றால் அது குறைவில்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அக்ஷய பாத்திரம், அதாவது குறைவில்லாத நிறைவாக தரக்கூடிய ஒரு பாத்திரத்தை அவற்றை கொடுத்தாங்க. கொடுக்கும் பொழுதுதான் எல்லோருக்கும் தெரியும் அது அக்ஷய பாத்திரம். எடுக்க எடுக்க உணவு வந்து கொண்டே இருந்தது. கடைசியில் ஒரு பருக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க, அதை எடுக்கும் பொழுது உணவு வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க, அல்ல அல்ல குறையாது அப்படிம்பாங்க. அப்படி வந்து அந்த தானம் பண்ணுவதற்காக அந்த பாத்திரத்தை வந்து சூரிய பகவான் கொடுத்து அந்த நாள்ல வந்து ஆரம்பிச்சாங்க. அந்த நாள் வந்து திருதியை நாள்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த அக்ஷய அப்படி சொல்லுவோம் இல்லையா, அக்ஷய பாத்திரம் அப்படி சொல்லுவோம் இல்லையா. அந்த அக்ஷயம்னா குறைவில்லாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஷயம்னா குறைவு, அக்ஷயம்னா குறைவில்லாத. அப்படி அக்ஷய அந்த பாத்திரத்தை கொடுத்தனால அந்த நாளுக்கு கூட அக்ஷய திருதியை அப்படிங்கிற பேர் வந்துச்சு. அது மட்டுமல்ல, இந்த அக்ஷய திருதி நாள்ல வந்து அவ எதுக்கு வாங்கினான்னா எல்லோருக்கும் தானம் பண்ணணும், சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அக்ஷய திருதிய நாள்ல வந்து நீங்க கண்டிப்பாக யாராவது ஒரு ஒருவருக்கா அஞ்சு பேருக்கோ பத்து பேருக்கோ உங்களால முடிந்த அளவுக்கு நீங்க வந்து சாதம் பண்ணி கொடுக்கணும். சாதம்னா என்னன்னா ரொம்ப கூட்டெல்லாம் வச்சு கொடுக்காண்டாம், சாதம் தயிர் சாதம் தான் கொடுக்கணும். ஏன்னா இந்த அக்ஷய திருதின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் தெரியும், அந்த அக்னி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல தான் அந்த அக்ஷய திருதியெல்லாம் அந்த வருது இல்லையா. அப்போ பயங்கர வெயில் உஷ்ணம் இருக்கும், அப்போ உடம்பெல்லாம் சூடா இருக்கும். அதனால தான் அன்னைக்கு வந்து குளிர்ந்த ஆகாரமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தயிர் சாதம். தயிர் சாதம்னா நீங்க உடனே கடுகு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிக்க கூடாது. ஏன்னா அது பரிகாரத்துல வந்துடும். நீங்க கொடுக்கறது தானம். அதனால சாதம், தயிர், பால், உப்பு இதெல்லாம் போட்டு அழகா ஒரு தயிர் சாதம் பண்ணி, சரி வெறும் சாதம் சாப்பிட முடியாது இன்னைக்குள்ள காலத்துல இல்லையா, ஒரு ஊறுகாய் வச்சு ஒரு பாட்டில் தண்ணி, அதுதான் முக்கியம். இந்த ரெண்டையும் எடுத்து நீங்க வழியில வந்து யாராவது பசியோடு இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பா அதுதான் மிகப்பெரிய புண்ணியம் இந்த அக்ஷய திருதிய நாள்ல நீங்க செய்ய வேண்டியது. அதை விடுத்து விட்டு தங்கத்தை வாங்குறேன், அப்புறம் கார் வாங்குறேன், ட்ரெஸ் எடுக்கிறேன்னு சொல்றதெல்லாம் அக்ஷய திருதியைக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது. நான் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க வேண்டாம்னு சொல்லலை, அது நீங்க சேமிப்புக்கு வாங்கிருங்க. ஆனா அதுக்காக கடனை வாங்கி அக்ஷய திருதியில வந்தானா நமக்கு நிறைய தங்கம் கிடைக்கும்னு நினைக்கிறது ஒரு நம்பகத்தன்மை அல்ல என்பதை நான் இந்த சாஸ்திரத்தை கோடிட்டு சொல்கிறேன். இது எனக்கு பெரியவர்கள் சொன்னது. அப்படிப்பட்ட அந்த அக்ஷய திருதி நாள்ல நீங்க கடன் வாங்கி தங்கம் வாங்கினா வச்சுக்கோங்களேன், எல்லாம் பெருகும் இல்லையா? அப்ப கடன் தானே பெருகும், தங்கம் எங்க பெருகும்? வேணும், ஒண்ணு வேண்டாம், நீங்களே யோசிச்சு பாருங்க. எத்தனை அக்ஷய திருதிக்கு நீங்க கொஞ்சம் குண்டு மணி தங்கம் வாங்கியிருப்பீங்க, இன்னைக்கு பெருகி இருக்கா? நம்ம வந்து அன்னைக்கு வாங்கணும்னு வாங்குறோம், ஆனா அது பெருகி இருக்கிறான்னு பார்த்தானா அது உங்களுக்கு தெரியும். அதனால அக்ஷய திருதிங்கிறது நீங்க சேமிப்புக்கு நீங்க வாங்குங்க. ஆனா அக்ஷய திருதி அன்னைக்கு பண்றது வந்து தானம் தான். அது இந்த மாதிரி தயிர் சாதம் பண்ணி கொடுங்க. பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு உங்களுக்கு அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் இந்த நாள்ல. மேலும் நமது ராகவேந்திர சுவாமிக்கு கூட அக்ஷய திருதி அன்னைக்கு தான் அந்த பிருந்தாவனமா இருக்கட்டும், சிலாரூபமா இருக்கட்டும், உலகத்துல எல்லா ஆலயங்களையும் சந்தன காப்பு அலங்காரம் சொல்லுவாங்க, கந்த அலங்காரம் சொல்லுவாங்க. இன்னைக்கு மந்திராலயத்துல பார்த்தா கூட நாளைக்கு வந்து ஃபுல்லா சந்தனத்துல அலங்காரம் பண்ணும் பொழுது அவர் உடல் வந்து அவ்வளவு குளிர்ச்சியா இருக்கும். இன்னைக்கு வேற வழி இல்லை, எல்லாருமே சந்தனக்கட்டையில உள்ள சந்தனத்தை வைக்க மாட்டாங்க. இப்ப மந்திராலயம்லாம் பார்த்தோன்னா சந்தனத்தை கட்டை வந்து அரைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நான் போன அக்ஷய திருதியைக்கு வந்து மந்திராலயம் போகும்போது பார்த்தேன், எல்லாரும் குளிச்சுட்டு மடியோடு நின்று சந்தனம் அரைச்சி அரைச்சு கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி, ஆனா நான் போகலை. ஏன்னா நான் பிராமின் கிடையாதுனால நான் போகலை.
அப்போ வந்து அந்த சந்தனத்தை அரைச்சி அரைச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சந்தனத்தை தான் பிருந்தாவனத்துக்கு சாத்தும் பொழுது மனமும் இருக்கும், அந்த குளிரும் இருக்கும். அதனால மகான் மனம் குளிரும் சொல்லுவாங்க. மற்றபடி நிறைய சந்தனம் நம்ம இடத்துல பண்றோம், அது கெமிக்கலா இருந்தாலும் சில காலத்தின் கட்டாயம். ஆனால் நிறைய பிருந்தாவனங்கள்ல இன்னும் சந்தன கட்டையில வந்து எல்லாம் பண்றாங்க. அப்படி அந்த சந்தன அலங்காரமே அந்த திருநாள்ல தான் வந்தது. அப்படி அவர் மனம் குளிரும் பொழுது நமக்கும் நிறைய விஷயங்களை தருவார், மழையை தருவார் அப்படின்னு சொன்னோம். இந்த பதிவு பண்ணும்போது கூட நாங்கள் நாகர்கோயிலெல்லாம் நல்ல மழை, இப்போ நான் கொஞ்சம் மழை விட்டனால நான் அங்கேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் நாளைக்கு வந்து பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை நாள். இந்த அக்ஷய திருதியை நாளில் தயவு செய்து தானம் கொடுங்க, சாதம் கொடுங்க, தயிர் சாதம் கொடுங்க, நிறைய புண்ணியத்தை சேருங்கள், நிறைய பேருக்கு இதை எடுத்துச் சொல்லுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது மணிகண்டன், தற்போது நாகர்கோயிலிருந்து. நன்றி, வணக்கம்.